மேஷ ராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசி. இந்த மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது உங்கள் முயற்சிக்கு பெரும் வெற்றி கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமான ஒரு விஷயம் இது வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இது வந்து எதில் அப்படின்னு கேட்டால் வேலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய தனியார் தொழிலில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு முயற்சி பெரிய அளவில் வெற்றி பெறும், பெரிய அளவில் பேசப்பட போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்ததாக வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பதவிக்கு உங்களை பரிந்துரை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சில மாற்றங்கள் வரும். சார் இவர் பேரை ரெஃபர் பண்ணுங்கள் சார், உங்களுக்கு நல்லா இருக்கும், இவர் வந்தாங்கன்னா இந்த வேலை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் வரும். குடும்பத்தில் எடுத்துட்டோன்னே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாயுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அம்மா கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள். அதாவது என்றைக்குமே இது ஜாதகத்தில் நம்ம பொது பலன்கள் சொல்கிறோம், அதில் தாயுடன் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் நம்ம அது எந்த அளவுக்கு நம்ம அந்த தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதுதான் நமக்கு நல்லது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய விஷயத்துலையும் வந்து என்னென்ன தொழில் சம்மந்தப்பட்டது. எல்லாருக்குமே இப்போ சில பேர்லாம் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்போ தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு ரொம்ப அதாவது சில பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். சில நேரத்தில் தொழில் பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பெண்களுக்கான சூழ்நிலை அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெயர், பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நற்பெயர். ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட முயற்சிக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சில முயற்சி எடுத்து சிறு தொழில்கள் ஏதாவது செய்யலாம், பண்ணலாம், ஏதாவது ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே இந்த பெண்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல, கணவர்கிட்ட சொல்லி நான் இதை பண்ணலாமா, இதை செய்யலாமா, இப்படி பண்ணினா எனக்கு நல்லா இருக்குமாங்க, எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு அவரையும் ஒரு வார்த்தை கேட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யணும். கூடியமான வரையில் கணவர்கிட்ட சண்டை போடாமல் வாக்குவாதங்கள் இல்லாமல் நடந்து கொள்வது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் கட் ஆஃப் பண்ணி நிறையா சில விஷயங்கள்லாம் பார்க்காம படிப்பில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணணும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இப்போ 10th +1 +2 படிக்கக்கூடியவர்கள், காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள், முக்கியமாக அசைன்மெண்ட்டு, ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்கக்கூடியது நல்லது. கல்வியில் புதிய சில மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடியதுலேயே நிறைய மாற்றங்கள் வரும். அடுத்து என்ன செய்கிறது, இப்படி எப்படி என்ன செய்யணும், உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இதில் நெகட்டிவான விஷயம் வந்து என்ன தெரியுமா? உங்களுடைய பொறுமை குறையும். பொறுமையாக இருக்கணும், ஆனால் அதுதான் உங்களுக்கு குறைவாயிடுது வர வர. அதே போல் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் எப்படின்னா உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும், நல்லா அமோகமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது மார்பு சளி அதிகமாக இருக்கும், இருமல், தொண்டை கட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். எப்போதுமே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பு. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் சில பேருக்கு கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்கள் விவாகரத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னால் சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. திருமணம், மறுமணம், பேச்சுவார்த்தைகள் சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சொத்து பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராத ஒரு தலைவலியாக இருக்கும். பங்காளி சண்டை, சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள். சில பேருக்கு கிட்ட முடிகிற வர நேரத்தில் ஏதாவது ஒரு இழப்புக்கள், சாவு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த ஆவணி மாதத்தில் மேஷத்துக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வந்தால் கூட கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். கடன் விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல் சிறப்பாக இருக்கும். காதல் விஷயங்கள், காதல் கை கூடுறது எல்லாமே. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் கவனமாக இருங்க. என்றைக்குமே ரிலேஷன்ஷிப்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும் என்ன அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள் பார்த்து இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளோ நம்ம பணம் போடணும், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனம். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சில பேர் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வழக்கறிஞர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறையா அடுத்தடுத்து அடுத்து சில சில பிரச்சனைகள் வந்து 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 மாறி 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 பணி நிமித்தமாக ரொம்ப மன அழுத்தம் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வரவுகள், புதிய சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதிவுத்துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு சில பேருக்கு கூடி வரத்துக்கான வாய்ப்பு, தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சரியாக இருக்குது. அடுத்ததாக வெளிநாடு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு சில பேருக்கு கூடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு உண்டு.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சில பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வேலையில் நிறையா பிரச்சனைகள், வேலையில் நிறையா சில அடுத்தடுத்து சில டிப்ரெஷன், வேலையில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது வெளிநாட்டில். அது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும், கத்தாரில் இருந்தாலும் சரி, சவுதியில் இருந்தாலும் சரி, துபாயில் இருந்தாலும் சரி, யூகே, கனடா, ஆஸ்திரேலியா, யூஎஸில், ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒர்க் டிப்ரெஷன், வேலையில் சில பேர் வேலை இல்லாமே இருக்கீங்க. அங்கே வேலை நமக்கு கிடைக்குமா, வேலை நமக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு எடுத்துக்கும் போது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேதியாக பார்க்க போனால் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி இதெல்லாம் கொஞ்சம் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு செய்ய உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஓம் சாம் சரவண பவாய நமஹா அப்படின்னு சொல்லி மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்கள். முருகனுடைய அருளாலே மேலே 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 நிறையா சக்ஸஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் 100% சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது 80% எனக்கு சரியாக இருந்தது, 90%, 100% எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம் இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.